நடிகர் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவாரா மாட்டாரா என்கிற நீண்டகால விவாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் இன்று அவர் கட்சி தொடங்கப் போவதாக அறிவித்திருக்கிறார். அவருக்கு எமது வாழ்த்துக்கள். நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் திரைப்பட கவர்ச்சியை மட்டுமே நம்பி மிக குறுகிய காலத்தில் கட்சியை தொடங்கி தேர்தலை சந்தித்து ஆட்சியை கைப்பற்றிவிட முடியும் என்று நம்புகிறார். எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மையார் போன்றவர்கள் அரசியலுக்கு வந்த காலம் என்பது வேறு, இன்றைய அரசியல் சூழல் முற்றிலும் வேறு. திரைப்பட கவர்ச்சி அவருக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அண்மையில் அவர் உடல்நலம் சரியில்லை, கட்சி தொடங்க வாய்ப்பில்லை என்று தகவல்கள் வெளியாயின. ஆனால் இப்போது திடீரென்று அவர் கட்சி தொடங்கப் போவதாக அறிவித்திருக்கிறார். இதற்கு பின்னணியில் ஏதேனும் நெருக்கடி இருக்கிறதோ என்கிற ஐயம் எழுகிறது. தன்னுடைய கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக அவர் அறிவித்திருக்கும் நபர் பாரதிய ஜனதா கட்சியின் அறிவுசார் பிரிவின் தலைவராகவும் செயல்பட்டு கொண்டிருப்பவர். பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த அதிகாரப்பூர்வமான ஒரு பொறுப்பாளரை தனக்கு பணி செய்யக்கூடிய ஒரு தலைமை ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கக்கூடிய அளவுக்கு என்ன நெருக்கடி அவருக்கு ஏற்பட்டது என்கிற கேள்வி எழுகிறது. பாரதிய ஜனதாவோடு தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ள அவர் விரும்பவில்லை என்று சொன்னாலும் கூட பாரதிய ஜனதாவின் பிடியிலிருந்து அவரால் சுதந்திரமாக செயல்பட முடியாது, அதிலிருந்து விடுபட முடியாது என்பதைத்தான் தலைமை ஒருங்கிணைப்பாளரை அவர் நியமித்ததிலிருந்து அறிந்து கொள்ள முடிகிறது. சாதி மதமற்ற ஆன்மீக அரசியலை அவர் உருவாக்கப் போவதாகவும் உறுதியளித்திருக்கிறார். ஆன்மீக அரசியல் என்று சொல்லுவதன் மூலம் அவர் தன்னை ஒரு வலதுசாரி அரசியல்வாதியாக அடையாளப்படுத்திக் கொள்ள விரும்புகிறார் என்பதை அறியலாம். இதன் மூலம் அவருக்கு யார் யாரோடு நட்பு உறவு என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள முடியும். தமிழகத்தை பொறுத்தவரையில் பாரதிய ஜனதா கட்சி தனிப்பட்ட முறையிலே இங்கு வேரூன்ற முடியாது. ஆகவே ரஜினியின் மூலமாக அவர்கள் நுழைய விரும்புகிறார்கள் என்பதை நாம் அறிய முடிகிறது. அவர் பாரதிய ஜனதா கட்சியின் இன்னொரு முகமாகத்தான் இங்கே இருப்பார், இயங்குவார்.